உலக சுகாதார நிறுவனம் எழுபத்தி ஆறாவது உலக உடல் தினத்தை ஏப்ரல் ஏழாம் தேதி கொண்டாட உள்ளது இதனை முன்னிட்டு கோவை சாய்பாபா காலனியில் உள்ள ஏஜேஎஸ் ஹெல்த் கேரில் பல்வேறு சிறப்பு சலுகைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது கோவை சாய்பாபா காலனி பகுதியில் ஏஜேஎஸ் ஹெல்த் கேர் செயல்பட்டு வருகின்றது இந்த ஹெல்த் நிறுவனத்தின் இயக்குனரும் மருத்துவருமான ஆதித்யன் குகன் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அப்பொழுது அவர் கூறுகையில் உலக சுகாதார நிறுவனம் ஆண்டுதோறும் ஏப்ரல் ஏழாம் தேதியை உலக சுகாதார தினமாக கொண்டாடி வருகின்றது இந்த ஆண்டு எழுபத்தி ஆறாவது உலக சுகாதார தினமாகவும் எனது ஆரோக்கியம் எனது உரிமை என்ற கருப்பொருளை முன்வைத்து கொண்டாட உள்ளது இது குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் நமது ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் நிறுவனத்தில் பல்வேறு சிறப்பு சலுகைகளை அறிமுகம் செய்துள்ளதாகவும் இதில் ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு சிகிச்சைகளை அறுநூறு ரூபாய்க்கு வழங்குவதாகவும் இவைகள் அனைத்தும் மாவட்டத்தில் மிகவும் பின்தங்கிய மக்களுக்கு வழங்க இருப்பதாகவும் இன்னொரு திட்டமான பத்து நபர்களுக்கு மேல் உடல் முழு உடல் பரிசோதனை செய்ய வந்தார் அவர்களுக்கு நபருக்கு மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கு அனைத்து பரிசோதனைகளையும் மக்களுக்கு வழங்க உள்ளதாக கூறினார் இதில் ரத்தம் சிறுநீர் இமேஜிங் ஏசிஜி கிட்னி பரிசோதனை சிறுநீரக பரிசோதனைகள் என அனைத்து பரிசோதனைகளையும் செய்து கொள்ளலாம் என்றார் இந்த திட்டம் ஒரு ஆண்டு முழுவதும் எங்கு செயல்படுத்தப்பட உள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கங்க டாக்டர் அதிர்ஜியின் முகன் பொதுநல மருத்துவர் ஏஜிஸ் ஹெல்த் கேர் சாய்பாலி இயக்குனர் இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் டே ஏப்ரல் ஏழாம் தேதி எழுவத்தாறாவது உலக ஹெல்த் டே இன்றைக்கி அதில் வந்து நான் இதை வந்து என்ன தீம்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா டபிள்யூஹெச்ஓ மை ஹெல்த் மை ரைட்டுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே சமமாக குவாலிட்டி ஹெல்த் கேரை கொண்டு போய் சேர்த்துறது அவங்கவுங்களோட உரிமை அப்படிங்கிறது அர்த்தம் ஸோ அதனால் ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேருக்கு தான் இந்த வருஷம் டபிள்யூஹெச்ஓ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர்னால் வருமுன்னு காப்போம்னு அர்த்தம் ஸோ அதனால் நம்ம மாஸ்டல் செக்கப் சென்டர் இருக்கிறதுனால இந்த வருஷம் நம்ம ரெண்டு ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்கிறோம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாரம் அஃபோர்டபுள் பீப்புளை ரீச் பண்ணுற மாதிரி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இருக்கிற பிளட் யூரின் எக்ஸ்ரே இசிஜி ஸ்கேன் எக்கோ எல்லாமே சேர்ந்து ஆறாயிரரூபா மதிப்புக்குள்ளே மாஸ்டல் செக்அப் அறநூறுவாய்க்கு கொடுத்துருக்குது அது ஏப்ரல் ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாந்தேதி வரைக்கும் இந்த ஸ்கீம் நடக்குது முதல் ஐம்பது பேர் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி முதல் ஐம்பது பேர்த்துக்கு ஃப்ரீயாக வைட்டமினும் ப்ரோட்டீனும் தரும் ஏன்னா நியூட்ரிஷனும் ஊட்டச்சத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு அதை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இது போக நம்ம எப்போவுமே மாஸ்டல் செக்அப் வந்து ரொம்ப ஐஸ்பர்க்குன்னு கம்பேர் பண்ணுவோம் ஐஸ்பர்க் ஃபினாமினான்னு அது அப்படின்னா பனிக்கட்டி கடலில் ஒழு இருக்கும்போது நுனியை மட்டும்தான் பார்க்க முடியும் ஆனால் அடியில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த மாதிரி மாஸ்டல் செக்கப் பண்ணுறவங்களோட நம்பர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது ஏன்னா ஒன்று வந்து அவங்களுக்கு பயம் ஒன்று வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்புறம் வெ எதாவது வெதை வெதை சொல்லிடுவாங்க அந்த மாதிரிலாம் அதனால் ப்ரொமோட் பண்ணுற விதமாக கார்ப்ரேட் குரூப் புக்கிங்ஸ் அது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அப்பார்ட்மெண்ட் பீப்புள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒன் இயருக்கு ஒரு ஸ்கீம் பண்ணியிருக்கேன் ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருப்பீஸ் வேர்த்தோட ஸ்க்ரீம் வந்து த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோவுக்கு தரும் பத்து பேர்த்துக்கு மேலே புக் பண்ணால் இது ஏன் பத்து பேர் நம்பர் வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து மோர் அண்ட் மோர் பீப்புளை அவேர் பண்ணி ஒரு குரூப்பாக வரும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வரும்போது அவங்களுக்கு பெட்டராக இருக்கும் அதே மாதிரி அஃபோர்டபுளாகவும் இருக்கும் இப்போ நீங்கள் எங்கே பண்ணாலுமே இப்போ எக்கோ அல்ட்ராசவுண்ட் எல்லாத்தோட சேர்ந்து டென் தௌசண்ட் ருபீஸ் பக்கம் வரும் அது த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோ கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லை அவங்களுக்கு வேறு எதாவது கூட லேப் டெஸ்ட் இமேஜிங் வேணுனாலும் அதுலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தரும் அதுபோக மருந்து வாங்கும்போது ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்கு இது எல்லாமே ஒரு லாபம் இல்லாமல் மோர் அண்ட் மோர் பீப்புள் ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் வந்து அவங்களுக்கு வந்து பரிச்சயமாகணும் ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற ஒரு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்டிவிட்டி தான் ஸோ இதை வந்து மக்கள் வந்து தப்பாக புரிஞ்சிக்காமல் பெட்டராக நம்மளுக்காக ஒரு ஸ்கீம் வந்திருக்குன்னு சொல்லி ஏ என்கிட்ட தான் இங்கே தான் ஏஜஸ் ஹெல்த் கேரில் தான் பண்ணணும்னு இல்லை பட் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற அடல்ஸ் எல்லாமே நம்ம என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் எல்லாமே டாஸ்கிங்காக இருக்குது இப்போ சம்மரில் பார்த்துட்ருப்பீங்க ஸோ இது இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்சஸ் வந்துட்டுருக்கு ஸோ ப்ரிவென்ட்டிவ் ஹெல்த் கேர்க்கு இந்த வேர்ல்டு ஹெல்த் டேயில் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் வில் பி மோர் அவேர் வில் ஸ்க்ரீன் மோர் அண்ட் மோர் ஸ்க்ரீன் பண்ணணும் ஸ்க்ரீன் பண்ணால் தான் ஒரு பேசிக்காக ஒரு என்ன சொல்கிறது ஸ்டேஜ் ஒனில் ஒரு டிசீஸ் கண்டுபிடிக்கும் போது க்ளோபல் பேர்டின் கம்மியாகுதுன்னு சொல்கிறோம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் வந்து மெடிக்கல் செலவு வந்து கம்மியாகுது ஸோ இதை மனசில் வச்சுட்டு ஹெல்த்தியாக இருக்கணும் தேங்க் யூ